நேயர்களுக்கு வணக்கம். இன்று அஷ்டமாதிபத்திய தோஷம், எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானம். அந்த அஷ்டமஸ்தான கிரகம் அஷ்டமாதிபதி என்று சொல்லப்படுவார். அந்த அஷ்டமாதிபத்திய தோஷம் பற்றியும் பாதகாதிபதி என்ற ஒரு அமைப்பை பற்றியும், அடுத்து ஒரு கிரகம் லக்கினாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் ஆனால் அந்த கிரகம் விரையாதிபத்தியம் பெறுகிறதே, அதை பற்றியும் உங்களுக்கு சற்று விளக்கி இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். இது மிகவும் பயன்படக்கூடிய ஒரு வீடியோ. ஜோதிட நுட்பங்களை, ஜோதிட விதிமுறைகளை அறிய ஆவலாக இருக்கும் நேயர்களுக்கு இது மிகவும் பயன்படும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து அந்த ஜோதிட விதிமுறைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக அஷ்டமாதிபத்திய தோஷம் என்பது லக்னாதிபதியாக வரக்கூடிய எந்த கிரகத்துக்கும் இல்லை. ஒன்றாம் இடமான லக்கினத்திற்கு கிரகமாக வரும் ஒரு கிரகம் எட்டாம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்றால் அது லக்கினாதிபதி ஸ்தானத்திற்குரிய பலனை மட்டும்தான் தரும். எட்டாம் இடமான அஷ்டமாதிபத்திய தோஷம் அந்த கிரகத்திற்கு இல்லை என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விதிமுறை வகுக்கப்பட்டிருக்கிறது. அதை போன்றே சூரிய சந்திரர்களுக்கு எட்டாம் இட ஆதிபத்தியம் தோஷம் தராது, பாதிக்காது என்றும் அதிகால பல ஜோதிட சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அஷ்டமாதிபத்திய தோஷம் லக்னாதிபதிக்கு இல்லை. அதை போன்று சூரிய சந்திரர்கள் எட்டுக்கு அதிபதியாக வரும் காலங்களிலே அவர்களும் இந்த அதிகமான அஷ்டமாதிபத்திய தோஷத்தை தரமாட்டார்கள் என்பது ஜோதிட விதி என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பாதகாதிபதி. பாதகாதிபதி பாதகங்களை ஜாதகர்களுக்கு வழங்கி துர்பலன்களை கொடுப்பார்கள், பாதகத்தை ஏற்படுத்துவார்கள். அதற்கு பொதுவாக சர லக்கினக்காரர்களுக்கு பதினோராம் இடத்து கிரகம் பாதகாதிபதியாக வருவார். அடுத்து ஸ்திர லக்கினக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டு கிரகம் பாதகாதிபதியாக வருவார். அடுத்து உபய லக்கினக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து கிரகம் பாதகாதிபதியாக வந்து பாதக பலன்களை வழங்குவார்கள். ஆனால் இதிலே ஒரு விதிமுறை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த பாதகாதிபதி கிரகம் ஒரு கோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும், ஒரு திரிகோணமான அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஒரு பொதுவாக ரிஷப லக்கினத்திற்கு சனி ஒன்பதாம் இடத்துக்கு உரிய கிரகமாக வருகிறார். அவர் பத்தாம் இடமான கேந்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறார். எனவே ஒரு கிரகம் ஒரு திரிகோண இடத்திற்கு அதிபதியாகவும் கேந்திர இடத்திற்கு அதிபதியாக வருகின்ற பொழுதும் அவர் கண்டிப்பாக யோகாதிபதி பலனை மட்டும்தான் தருவார். ஒன்பதாம் இடமான ரிஷப லக்கினக்காரருக்கு, ஸ்திர லக்கினக்காரர்களுக்கு சனி கண்டிப்பாக பாதகாதிபதி பலனை தரமாட்டார். அவர் முழுக்க முழுக்க யோகாதிபதி, பாதகாதிபதி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போலதான் மகரம் கும்பம் லக்கினமாக பெற்ற ஜாதகர்களுக்கு சுக்கிரன் ஒரு ஐந்தாம் இடத்திற்கும் ஒரு பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார். அதை போன்று ஒரு நாலாம் இடத்திற்கும் ஒரு ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார். எனவே இவ்வாறான அமைப்பை பெற்ற சுக்கிரன் மகரன் கும்பம் லக்கினத்தாருக்கு யோகாதிபதி தான். அவர் கண்டிப்பாக பாதகாதி பலனை தரமாட்டார் என்றும் விளக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போன்றுதான் பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். ஒரு கிரகம் லக்கினத்திற்கும் பன்னெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வந்தால் அந்த கிரகம் லக்கினாதிபதி பலனைத்தான் தரும், விரையாதிபதி பலனை தராது. அந்த விரையாதிபதி பலன் அந்த கிரகத்திற்கு இல்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில். இது சற்று நுண்ணிப்பாக கவனித்து பலன் அறிய வேண்டிய ஒரு நுட்பமான விதி. ஒரு கிரகம் கேந்திரமும் ஒரு திரிகோணத்திற்கும் உரிமையானால் அது முழுக்க முழுக்க அவருக்கு யோகாதிபதி, பாதகாதிபதி செயலை அந்த கிரகம் செய்யாது. அடுத்து ஒரு கிரகம் லக்கினத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக வந்தால் ஒன்றாம் இடமான லக்கின பலனை மட்டும்தான் அது தரும், விரயாதிபத்திய பலனை அது தராது. விரயஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அமைந்திருக்கிற கிரகத்தை பொறுத்து அந்த விரயஸ்தானம் பலன் தரும். இது மிக நுட்பமான ஒரு விஷயம். அதை போன்றுதான் அஷ்டமாதிபத்திய தோஷத்தை முதலிலே விளக்கினேன். அடுத்து பாதகாதிபதி என்ற கிரகம் எவ்வாறு அமையப்பெறும் என்பதையும் விளக்கி இருக்கிறேன். அடுத்து விரயாதிபத்தியம் என்ற சொல்லிலே ஒரு கிரகம் லக்கினத்திற்கும் பன்னெண்டாம் இடத்திற்கும் அதிபதியானால் லக்கினாதிபதி பலனை மட்டும்தான் தரும், விரயாதிபத்திய தோஷம் அந்த கிரகத்திற்கு இல்லை. விரயாதிபத்திய தோஷம் தரும் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே அமையக்கூடிய கிரகத்தை பொறுத்து அந்த விரயம் முடிவு செய்யப்படும் என்பதை விளக்கியிருக்கிறேன். ஆக இந்த மூன்று விதிமுறைகளையும் இந்த ஒரே வீடியோவிலே உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன். இந்த விதிமுறை ஜோதிட பலனை நீங்கள் அறிவதற்கு மிகவும் பயன்படும். இது பற்றிய குழப்பமான மனநிலை உங்களுக்கு ஏற்படாது என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை உங்களுக்கு வெளியிட்டிருக்கிறேன். எனவே இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது முந்தைய வீடியோக்களிலே இது போன்ற ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட நுட்பங்களையும் யோகங்கள் அமைப்பு பெறும் விதங்களை பற்றியும் அது தரும் பலன்களை பற்றியும் விளக்கி எளிய முறையிலே பேசி உங்களுக்கு அறியும் வகையிலே வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிடத்தின் விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.